கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க. மிருகஸ்திரட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த 9 பாதத்திலையும் பிறந்தவங்க ரிஷப ராசி என்பவர்கள். இந்த ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்கர பயிற்சியா இருக்கக்கூடிய இந்த 135 நாட்களுக்கு உபஜயஸ்தானமா இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துல சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி தன்னோட பார்வைகள் மூலியமா கெடுக்கக்கூடிய தன்மையில இயல்பாக இருக்கும்போது செய்ய மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் வக்கரமா இருக்கக்கூடிய சனி ஒரு காரியத்தை வேகமா துரிதப்படுத்தி செய்ய வைப்பார். இதனால் ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி போய் ஒரு காரியத்தை முன்னாடி நின்று செஞ்சீங்கன்னா சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதை தவிர்க்க பாருங்க. மற்றபடி சனி பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட பார்வைகள் மூலியமா உங்க ராசியை வக்ரமா இருந்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் நின்று நிதானமா பொறுமையா செஞ்சிட்டு இருக்க உங்க குணம் அப்படியே மாறி வேகமா விறுவிறுப்பா அவசரமா அவசர கதியில செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுனால கவனம் இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. அது வாகனம் ஓட்டுறதா இருக்கலாம், ஒரு தொழிலை வியாபாரம் பண்றதா இருக்கலாம், வரவு செலவு பண்றதா இருக்கலாம். எந்த ஒரு வரவு செலவும் எழுதி வச்சு வரவு செலவு பண்ணீங்கன்னா ஞாபகம் மறதிங்கிற பேர்ல சங்கடம் இல்லாமல் தவிர்க்கலாம். உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய நபர் அந்த ஸ்தானத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தொழிலில் மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். கனரகம் சார்ந்த தொழில், மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில், அது மட்டும் இல்லாமல் வாகனம் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், அலைச்சல் இருக்கக்கூடிய தொழில், நெருப்பு சார்ந்த தொழில் அல்லது ஐடி சார்ந்த கணினி சார்ந்த தொழில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் இந்த 4.5 மாத காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உணவு சார்ந்த தொழிலோ, மண் சார்ந்த, பூமி சார்ந்த, விவசாயம் சார்ந்த தொழிலோ, கால்நடைகள் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிகச்சிறந்த லாபம் வரக்கூடிய 4.5 மாத காலத்துக்கு கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால உங்க ராசியை பார்த்துட்டாரா, அதற்கடுத்து 7ஆம் பார்வையினால உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்க போறார். 6ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்னால கடந்த காலத்துல சங்கடத்தை அனுபவித்து கடன்காரனா இருந்து எந்த ரூபத்திலையும் கடனை கட்ட முடியல, ஒரு நிலத்தை விற்க முடியல, வாகனத்தை வாங்க முடியல, இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த 4.5 மாத காலத்திற்கு நல்ல முறையில் கடனை கட்டுவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 4.5 மாத காலத்திற்கு கவனமாக நிதானமாக இருந்து எந்த ஒரு காரியத்தையும் கொடுக்கல் வாங்கல மட்டும் செஞ்சீங்கன்னா எந்த சங்கடம் இல்லாம 70% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு திருப்தியான நல்ல வாழ்க்கையை தான் வாழ போறீங்க.